Hello guys, welcome to Iniya Kalai Academy. So நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, TNPSC new syllabus தமிழில் அலகு 2ல் வந்து சொல்லகராதி பார்க்க போகிறோம். இந்த அலகு 2ல் வந்து ஏற்கனவே நம்ம வந்து ஓரெழுத்து ஒரு மொழி, ஊர் பெயர்களின் மருவு இந்த ரெண்டு வீடியோவும் போட்டிருக்கோம். பார்க்காதவங்க போய் பாருங்கள். நம்ம சேனலில் வந்து playlistல வந்து இலக்கணங்கிற ஒரு பகுதியில் வச்சுருக்கோம், பாருங்கள். புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டிங்கன்னா நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு ரொட்டீனாக வரும். இப்போ வாங்க நம்ம பிழை திருத்துக பார்ப்போம். இது வந்து பிழை திருத்துக பாருங்கள். எக்ஸாம்பிள் அவங்களே கொடுத்துருக்காங்க, ஒரு ஓர் இந்த மாதிரி வரும். அடுத்தது பாருங்கள், பேச்சு வழக்கு சொற்களுக்கு இணையான தூய தமிழ் சொற்களை இணைத்தல். எக்ஸாம்பிள் பாருங்கள், வெத்திலைன்னு நம்ம சொல்லுவோம் சாதாரணமாக பேச்சு வழக்கில். அதை வந்து தூய தமிழில் சொல்லணும்னா வெற்றிலை அப்படின்னு சொல்லணும். அடுத்தது பாருங்கள், நாக்காளி அப்படின்னு நம்ம சொல்லுவோம் பேச்சு வழக்கில். ஆனால் தூய தமிழ் சொல்லல நாற்காலின்னு சொல்லணும். அடுத்தது பாருங்க, பேச்சு வழக்கு தொடர்களில் உள்ள பிழை திருத்தம். எக்ஸாம்பிள் பாருங்க, நேத்து மழை பெஞ்சுது அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் நேற்று மழை பெய்ததுன்னு சொல்லணும். இந்த மூணு டாப்பிக்கை மட்டும் இப்போ பார்ப்போம் வாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 6th new book, 6th old book, 8th old book இருக்குது. இந்த பிழை திருத்தத்தை மட்டும் இப்போ பார்ப்போம் வாங்க. இப்போ வாங்க பிழை திருத்தத்தை வந்து 6th new புக்கில் 3rd டேர்மில் பார்ப்போம் வாங்க. இடம் அறிந்து பயன்படுத்துவோம். ஒன்று என்பதை குறிக்க ஓர், ஒரு ஆகிய இரண்டு சொற்களும் பயன்படுகின்றன. ஒன்று என்ற சொல்லை குறிக்கணும்னா ஓர் ஒருன்னு நம்ம சொல்லுவோம். உயிரெழுத்தில் தொடங்கும் சொல்லுக்கு முன் ஓர் என்னும் சொல்லை பயன்படுத்த வேண்டும். உயிரெழுத்தில் தொடங்கும் சொல், உயிரெழுத்தில்னா என்னென்ன எழுத்து? ஆ ஆ 12 எழுத்து இருக்குது பார்த்தீங்களா, ஆ வரிசை. அந்த உயிரெழுத்தில் தொடங்கும் சொல்லுக்கு முன் ஓர் என்னும் சொல்லை பயன்படுத்த வேண்டும். அடுத்தது பாருங்க, உயிர்மெய் எழுத்தில் தொடங்கும் சொல்லுக்கு முன் ஒரு என்னும் சொல்லை பயன்படுத்த வேண்டும். உயிர்மெய் எழுத்துனா என்ன? இந்த காக்கா வரிசை இருக்குது பார்த்தீங்களா, காக்கா கீக்கி இந்த வரிசை வந்து 216 எழுத்து இருக்குது. இந்த 216 எழுத்துல தொடங்குற உயிர்மெய் எழுத்துக்கு முன்னாடி வந்து ஒருங்கிற வார்த்தை தான் வரணும்னு சொல்கிறாங்க. உயிரெழுத்தில் தொடங்கும் சொல்லுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஓருங்கிற எழுத்து வரணும். இது வந்து நீங்கள் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். எக்ஸாம்பிள் பாருங்க, ஓர் ஊர், ஓர் ஏரி. இந்த ஊருங்கிறது ஊ, ஏரிங்கிறதுல ஏ, இது எல்லாமே என்ன எழுத்துன்னு பார்த்தீங்கன்னா உயிரெழுத்து. அப்போ உயிரெழுத்துல ஒரு சொல் தொடங்குதுன்னா அதுக்கு முன்னாடி வந்து ஓருங்கிற வார்த்தை தான் வரும். இன்னும் பாருங்க, ஓர் அரசன், ஓர் ஆடு, ஓர் இலை, இது எல்லாமே வந்து உயிரெழுத்துல தொடங்கும் வார்த்தைக்கு முன்னாடி ஓருங்கிற வார்த்தை தான் வரணும். அடுத்தது பாருங்க, ஒரு நகரம் ஒரு கடல். இங்கே வந்து நகரம், கடல், கா, நகரம், நா, இதெல்லாம் வந்து உயிர்மெய் எழுத்துக்கள். இதுக்கு முன்னாடி வந்து ஒரு தான் வரணும். ஒரு மிட்டாய், ஒரு சோப்பு. இதை வந்து நல்லா கவனமாக பார்த்துக்குங்க. இந்த ஒரு ஓர் இதுலேருந்து கன்ஃபார்மாக 2 கொஸ்டின் கேட்பாங்க.
இவை போலவே உயிரெழுத்தில் தொடங்கும் சொல்லுக்கு முன் அஃது என்னும் சொல்லை பயன்படுத்த வேண்டும். உயிர்மெய் எழுத்தில் தொடங்கும் சொல்லுக்கு முன் அது என்னும் சொல்லை பயன்படுத்த வேண்டும். இது பாருங்க, உயிரெழுத்தில் தொடங்கும் சொல்லுக்கு முன்னாடி அஃது. உயிர்மெய் எழுத்து நம்மளுக்கு தான் தெரியும். உயிரெழுத்துனா ஆ, உயிர்மெய் எழுத்துனா என்ன சொல்லியிருக்காங்க? காக்கா வருஷ 216 எழுத்து. இதில் தொடங்குற எழுத்துக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா அது வரும். உயிரெழுத்துக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா அகுதுன்னு வரும். எக்ஸாம்பிள் பாருங்க, அகுது இங்கே உள்ளது. இங்கே வந்து ஈ என்ன எழுத்து? உயிரெழுத்து. அது நன்றாக உள்ளது, நன்றாக உயிர்மெய் எழுத்து. அப்போ உயிரெழுத்துக்கு முன்னாடி அகுது வரணும், உயிர்மெய் எழுத்துக்கு முன்னாடி அது வரணும். இப்போ பாருங்க, சில கொஸ்டின் கொடுத்துருக்காங்க, பார்க்கலாம் வாங்க. கீழ்காணும் தொடர்களில் உள்ள பிழைகளை திருத்தி எழுதுக. ஒரு அழகிய சிற்றூரில் ஓர் குளம் இருந்தது. ஒரு அழகிய சிற்றூரில், அழகிய ஆ வந்து உயிரெழுத்து. அப்போ உயிரெழுத்துக்கு முன்னாடி நம்ம என்ன வரணும்னு சொல்லியிருக்கோம்? ஓர் வரணும். குளம், குளம், குளம் வந்து உயிர்மெய் எழுத்து கு. அப்போ அதுக்கு முன்னாடி என்ன எழுத்து வரணும்? ஓ, ஒரு வரணும். இங்கே வந்து ஓர் கொடுத்துருக்காங்க. ஓர் அழகிய சிற்றூரில் ஒரு குளம் இருந்தது, அப்படி வரணும். ரெண்டாவது பாருங்க, ஒரு இரவும் ஓர் பகலும் சேர்ந்தது ஒரு நாள். ஒரு இரவும் ஓர் பகலும் சேர்ந்தது ஒரு நாள். ஒரு இரவுன்னு வருமா? ஈ வந்து என்ன எழுத்து என்னன்னு சொல்லியிருக்கோம்? உயிரெழுத்து. அப்போ உயிரெழுத்துல ஆரம்பிக்கிற வார்த்தைக்கு முன்னாடி என்ன வரணும்? ஓர் வரணும். அப்போ ஓர் இரவும் ஓர் பகலும், ஓர் பகல்னு வருமா? பகலுங்கிறது வந்து உயிர்மெய் எழுத்து. அப்போ உயிர்மெய் எழுத்துல ஒரு வார்த்தை வந்ததுன்னா அதுக்கு முன்னாடி ஒருன்னு வரும். அப்போ ஓர் இரவும் ஒரு பகலும் சேர்ந்தது ஒரு நாள், இதுதான் சரி. நெக்ஸ்ட் பாருங்க, அது இல்லாத இடத்தில் எதுவும் நடக்காது. இந்த இல்லாத ஈ பாருங்க உயிரெழுத்து. அப்ப அது வராது, அகுது. என்ன வரணும்? அகுது வரணும். நம்ம என்ன சொல்லியிருக்கோம்? உயிரெழுத்துல ஒரு வார்த்தை ஆரம்பிச்சுன்னா அதுக்கு முன்னாடி அகுது வரணும். உயிர்மெய் எழுத்துல ஒரு வார்த்தை ஆரம்பிச்சா அதுக்கு முன்னாடி வந்து அது வரணும்னு சொல்லியிருக்கோம். நெக்ஸ்ட் பாருங்க, அகுது நகரத்திற்கு செல்லும் சாலை. நகரங்கிறது வந்து நான் வந்து உயிர்மெய் எழுத்து. அப்ப அதுக்கு முன்னாடி வந்து அது வரணும். அது நகரத்திற்கு செல்லும் சாலை. நெக்ஸ்ட் பாருங்க, அது ஒரு இனிய பாடல். ஒருங்கிறது வந்து உயிரெழுத்து. அப்போ உயிரெழுத்துக்கு முன்னாடி என்ன வரணும்? அகுது வரணும். இப்போ இதுல என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஒரு, ஓர், அகுது, அது, இது ரெண்டும் கொடுத்துருக்காங்க. இங்க பாருங்க, கவனிங்க. உயிரெழுத்துக்கு முன்னாடி ஓர் வரணும், உயிர்மெய் எழுத்துக்கு முன்னாடி ஒரு வரணும், உயிரெழுத்துக்கு முன்னாடி அகுது வரணும், உயிர்மெய் எழுத்துக்கு முன்னாடி அது வரணும். அவ்வளோதான். இப்போ பாருங்க, 6th old புக்கில் பிழையும் திருத்தமும் கொடுத்துருக்காங்க, அதை பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் பாருங்க, சிங்கம் வந்தான் வந்து பார்த்தீங்கன்னா திணைவலு. திணையில் என்னென்ன வரும்? உயர்திணை, அக்ரிணை. இதில் சிங்கங்கிறது வந்து அக்ரிணை, வந்தான்ங்கிறது வந்து உயர்திணை. சிங்கத்துக்கு பக்கத்தில் என்ன வரணும்? வந்தது, சிங்கம் வந்ததுன்னு வரணும்.
வலுனா வந்து குற்றம். நெக்ஸ்ட் பாருங்க, ராமன் அழுதான். இது வந்து பார்த்தீங்கன்னா பால்வலு. ராமன்கிறது யாரு? ஒரு ஆண் பால். அழுதாள்னா ஒரு பெண் பால். இங்க என்ன வரணும்? ராமன் அழுதான் அப்படின்னு வரணும். இது வந்து பால்வலு. நெக்ஸ்ட் பாருங்க, பறவைகள் பாடியது. இது வந்து எண்வலு. எண்வலுல என்ன வரும்? ஒருமை பன்மைலாம் இருக்கும். இதுல வந்து பறவைகள் அப்படிங்கிறது வந்து பன்மை. அப்ப பறவைகள் பாடின நான் வந்ததுன்னா பன்மை. பறவைகள் பாடியதுங்கிறது வந்து இது ஒருமை. அப்ப இது வந்து எண்வலு. நெக்ஸ்ட் பாருங்க, அவன் வந்தேன். இது வந்து இடவலு. இடவலுல என்னென்ன வரும்? தன்மை, முன்னிலை, படர்க்கை இதெல்லாம் வரும். அப்போ அவன்கிறது வந்து படர்க்கை. இப்போ இந்த இடத்துல என்ன வரும்? அவன் வந்தான் அப்படின்னு வரணும். இந்த வலுனா என்னன்னு பார்த்தீங்கன்னா குற்றம். வலுனாவே வந்து குற்றம். வளா நிலை அப்படின்னா சரியானவை தான் வளா நிலை. வலு அமைதின்னு பார்த்தீங்கன்னா ஒரு செயல் தவறாக இருந்தாலும் அது வந்து புலவரால் சரியாக ஏற்றுக்கொள்ளப்பட்டால் அது வந்து வலு அமைதி. நெக்ஸ்ட் பாருங்க, 8th old புக்கில் பிழை நீக்கி எழுதும் திறன் பார்க்கலாம் வாங்க. இது வந்து ஆல்ரெடி நம்ம வந்து 6th new புக்கில் பார்த்தது தான். இப்போ வந்து 8th old புக்லையும் இதான் கொடுத்துருக்காங்க. ஓர் மாவட்டத்தில், ஓர்னு இங்கே வருமா? மாவட்டத்தில் மாங்கிறது வந்து உயிர்மெய் எழுத்து. உயிர்மெய் எழுத்துக்கு பக்கத்தில் என்ன வரும்னு பார்த்தோம்? ஒரு வரும். ஒரு மாவட்டத்தில். அடுத்தது பாருங்க, ஒரு அமைச்சர். ஒரு அமைச்சர். அமைச்சருங்கிறது ஆ வந்து உயிரெழுத்து. அப்போ உயிரெழுத்துக்கு பக்கத்தில் என்ன வரும்னு பார்த்தோம்? ஓர் வரும். நெக்ஸ்ட் பாருங்க, அவரது மகனோடு. அவரது மகனோடு, அவரது மகனோடுன்னு வராது, அவருடைய மகனோடுன்னு வரும். சுற்றுலா மேற்கொண்டார். அந்த சுற்றுலாவில், அந்த அந்த இந்த எந்த இதுக்கு பக்கத்துலலாம் என்னன்னு பார்த்தோம்? வல்லினம் மிகுன்னு பார்த்தோம். அப்போ வந்து என்ன எழுத்து வரும்? இச்சு வரும். அந்த சுற்றுலாவில் அவர் தான் கண்டதை கூறவே ஒரு கூட்டத்தை கூட்டினார். தான்னு வராது, தாம்னு வரும். ஒரு கூட்டத்தை கூட்டினார். இதில் உள்ள பிழைகள் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம பார்த்ததுதான். ஓர் மாவட்டம்னு வராது, ஒரு மாவட்டம்னு வரும். ஏன்னா உயிர்மெய் எழுத்துக்கு பக்கத்தில் ஒரு வரும். அடுத்தது ஒரு அமைச்சர், அது தவறு. ஓர் அமைச்சருங்கிறது தான் சரி. ஏன்னா வந்து ஆவுக்கு அமைச்சருங்கிறது வந்து ஆ எழுத்து வந்து உயிரெழுத்து, உயிரெழுத்துக்கு பக்கத்தில் ஓர் வரும். அவரது மகனோடு வராது, அவருடைய மகனோடுன்னு வரும். மேற்கொண்டார், இக்கு வந்திருக்கு, இது தவறு. மேற்கொண்டார்னு வரும். அந்த சுற்றுலா வல்லினம் மிகும் அந்த சுற்றுலான்னு வரும். கண்டதை கூறவே, கண்டதை கூறவே, இங்கே பாருங்க இக்கு வரும். அடுத்தது அவர்தான், அவர் தாம், இதுதான் சரியானது.
நம்ம இதுவரையிலும் பிழை திருத்தம் பார்த்தோம். இப்போ வாங்க பேச்சு வழக்கு சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை இணைத்தல் பார்க்கலாம். இப்போ நம்ம என்ன பார்த்தோம்? எக்ஸாம்பிளுக்கு வெத்திலை அப்படின்னு சொல்லுவோம், ஆனால் வெற்றிலைன்னு சொல்லணும். நாற்காலின்னு சொன்னோம், நாற்காலின்னு சொல்லணும்னு பார்த்தோம். இப்போ அதே மாதிரி எக்ஸாம்பிளோட பார்க்கலாம். இது வந்து 8th old book.
பேச்சு வழக்கு பாருங்கள், பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு கொடுத்துருக்காங்க. பேச்சு வழக்கில் என்ன? கோர்த்து அப்படின்னு இருக்கும் பேச்சு வழக்கில் கோர்த்து. அதை எழுத்து வழக்கில் எழுதும்போது நம்ம கோத்து அப்படின்னு எழுதுவோம். சுவற்றில் அப்படின்னு பேச்சு வழக்கில் சொல்லுவோம். ஆனால் சுவரில், சுவற்றில் அப்படிங்கிறது பேச்சு வழக்கு, எழுதும்போது சுவரில்னு எழுதணும். அடுத்தது பாருங்கள், நாட்கள். நாட்கள்னு பேச்சு வழக்கில் சொல்லுவோம். ஆனால் நாள்கள், நாள்கள் தான் சரி எழுத்து வழக்கு. மனதில் அப்படிங்கிறது பேச்சு வழக்கு, மனத்தில் இத்து போட்டு எழுதணும் பேச்சு வழக்கில். அடுத்து நெக்ஸ்ட் பாருங்கள், பதட்டம் அப்படிங்கிறது பேச்சு வழக்கு. ஆனால் எழுத்து வழக்கில் வந்து பதற்றம் இரு வரும். அடுத்தது பாருங்கள், பேச்சு வழக்கில் சிலவு, சிலவு அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் எழுத்து வழக்கில் செலவு, செலவுன்னு சொல்லணும். பேச்சு வழக்கு பாருங்கள், அருகாமையில்னு சொல்லுவோம். ஆனால் எழுத்து வழக்கில் அருகில்னு வரும்.
அடுத்தது பாருங்கள், இப்போ 9th standard old புக்கில் ஒன்று கொடுத்துருக்காங்க, அதை பார்க்கலாம் வாங்க. ஆடி காத்தில் உதிரும் சருகு போல. ஆடி காத்தில் பேச்சு வழக்கில் நம்ம காத்தில்னு சொல்லுவோம். எழுத்து வழக்கில் என்னன்னு சொல்லணும்? காற்றில் அப்படின்னு சொல்லணும். நெக்ஸ்ட் பாருங்கள், ஆந்தை முழிக்கிறது போல. முழிக்கிறதுன்னு நம்ம பேச்சு வழக்கில் சொல்லுவோம். ஆனால் விழிக்கிறது, விழிக்கிறது போல, விழி, இதுதான் வந்து எழுத்து வழக்கு. நெக்ஸ்ட்டு பாருங்கள், உரிய காலத்தில் பேஞ்ச மழை போல. இது பேச்சு வழக்கில் நம்ம சொல்கிறது. எழுத்து வழக்கில் பார்த்தீங்கன்னா உரிய காலத்தில் பெய்த மழை போல. நெக்ஸ்ட்டு பாருங்கள், எள்ளுக்குள் எண்ணெய் போல அப்படிங்கிறது பேச்சு வழக்கு. எள்ளுக்குள் எண்ணெய், எண்ணெய் போல அதுங்கிறத எண்ணெய் அப்படிங்கிறத எழுத்து வழக்கு. நெக்ஸ்ட்டு பாருங்கள், பசுத்தோல் போத்திய புலி போல. போத்திய அப்படி தான் நம்ம சொல்லுவோம் பேச்சு வழக்கில். ஆனால் எழுத்து வழக்கில் போர்த்திய அப்படின்னு வரணும். பசுத்தோல் போர்த்திய புலி போல அப்படின்னு வரும். நெக்ஸ்ட்டு பாருங்கள், வெயிலில் பட்ட புழு போல். வெயிலில் அப்படின்னு வெயில்னு நம்ம அழுத்தி சொல்லுவோம். ஆனால் வெயில், வெயில்னு நம்ம வே இ இல் வெயில் பட்ட புழு போலன்னு சொல்லணும்.
நம்ம இது வரைக்கும் TNPSC new syllabus தமிழில் அலகு 2ல் வந்து பிழை திருத்தம், பேச்சு வழக்கு சொற்களுக்கு இணையான தூய தமிழ் சொற்கள், பேச்சு வழக்கு தொடர்களில் உள்ள பிழை திருத்தம் இதெல்லாம் பார்த்தோம். இதுக்கு முன்னாடி நம்ம இலக்கணத்தில் நம்ம சேனலில் நிறையா வீடியோ போட்டிருக்கோம். பார்க்காதவங்க பாருங்கள், பிளேலிஸ்ட்டில் நம்ம கொடுத்துருக்கோம். நம்ம டிஸ்கிரிப்ஷன்லேயும் லிங்க் கொடுக்குறோம், பார்க்காதவங்க பாருங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு ரொட்டீனாக வரும். Okay, thank you guys, thank you for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு ரொட்டீனாக வரும். Thank you to all.